ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்க்குறீங்களா? மிதுன ராசிக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் பலகீனமாக ஆக்கப்பட்டீர்களா இல்லை பலகீனமாகவே இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் ஒரு தலைப்பு. இந்த தலைப்பானது உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்ற போகுதுன்னு பாருங்க. ஏன்னா பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் இப்படி பலகீனமானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களால தான் ஆயிருப்பீங்க. மற்றவங்க உங்களுக்கு வழிகாட்டுதலை அப்படி கொடுத்ததோட விளைவு தான் இன்னைக்கு பலகீனப்படுத்தப்பட்டவர்களாக பலகீனமாக இருக்கீங்க. நேரம் என்னதான் நல்லா இருக்கு, கிரகங்கள் எல்லாமே நல்ல பலன்களை தான் கொடுத்துட்ருக்கு, இறைவனோட அனுகிரகம் முழுமையாகத்தான் நமக்கு இருக்குதுன்னாலும் நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்ற கேள்வி உங்களுக்குள்ளே எந்திரிச்சுக்கிட்டே இருக்கும். எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை, எனக்கு ஏன் இந்த நிலைமை, என்னால் ஏன் எல்லாரும் மாதிரி வாழ முடியல, எனக்கான பலன் என்ன, எனக்கு ஏன் இவ்வளோ கடன், எனக்கான குடும்பம் ஏன் சரியாக அமையலை, உறவுகள் ஏன் என்னை நிந்திக்குது அப்படிங்கிறதுல கேள்விகள் மட்டுமே தாங்க உங்களுக்கு நிறைய இருக்கும். கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. எனக்கு ஏன், எனக்கு ஏன், எனக்கு ஏன்ட்டு. அதை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏன் நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு அதுதான் கேள்வி. நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்கள், புரிதல் இருக்கும். நிறைய இடங்களில் நீங்கள் பலமானவர்களாக செயல்பட முடியாத அளவுக்கு மாற்றி விட்டவங்களாம் யார், கூட இருக்கிறவங்க யார், எந்த இடங்களில் நாம் பலகீனமாக ஆகிறோம், அது எதனால் ஆகுது, நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும் சிந்திச்சிங்கன்னா. ஏன்னா பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் எடுப்பார் கைப்பிள்ளை போலே செயல்படக்கூடியவர்களாகத்தாங்க இருக்காங்க. சொன்னதை சொல்லும், கேட்டதை சொல்லும், எதை சொல்கிறோமோ அதை செய்யும். அப்படி போல மிதுன ராசிக்கு ஒரு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, யாரையோ ஒருவரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டும். இது உங்கள் சூழ்நிலை அப்படிதான். அது கரெக்டான ஆளு கூட போய் நம்ம சேர்ந்துட்டோன்னா அது நமக்கு நல்ல பலன். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சேரக்கூடாதவர்களை நம்பி இறங்கி செஞ்சு எல்லா விதத்திலும் இவங்க தோல்வியை சந்திக்கிறாங்க. மிதுன ராசி இதனால தான் பலகீனமாக ஆகிறதுக்கு காரணம். எல்லார் கூடயெல்லாம் எல்லாம் சேர்ந்து பயணம் பண்ண முடியாதுங்க வாழ்க்கையில். அது நட்பாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும் சேர்ந்து பயணம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சரியானவர்களாக இருந்தால்தான் அந்த பயணம் வெற்றியை தரும். இல்லைன்னா பாதியிலே நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும். தாழ்வு மனப்பான்மை, குறைகளான வாழ்க்கை, நிறைவில்லாதது, நிம்மதி இல்லாததுன்ற மாதிரி உங்களுக்கு மன விரக்தியை இது நாள் வரைக்கும் கொடுத்தது காரணம் தாங்க. மிதுன ராசியில பெரும்பாலானோருக்கு சிக்கல் இல்லாத ஒரு அளவுக்கு நிலை நல்ல அமைப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு அவ்வளவு கஷ்டம்.
பலமே இருக்காது, வளர்ச்சி இருக்காது, மேல் ஓங்க விட மாட்டாங்க. உங்களை பலகீனப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க, எந்த இடத்துல நீங்கள் பலகீனம் ஆனீங்க, இல்லை யாரால பலகீனம் ஆக்கப்பட்டீங்கன்றத புரிதல் வந்துட்டாலே நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் கூட இருக்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உங்களை தான் ஃபஸ்ட்டு வந்து சேருவாங்க. எனக்கு அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு உங்களை பலகீனமாக்கிடுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு நல்லது அவங்களுக்கு நடந்தால் உங்ககிட்ட சொல்லுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. எனக்கு இந்த நல்லதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு யாராவது உங்கள் கூட இருக்கிறவங்க வாயை திறந்து சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட என்ன நடக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எதை மாதிரியான சூழ்நிலை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி தெரிஞ்சுக்குவாங்க. இதுதாங்க மிதுனத்தோட ஒரு பலகீனமாக இருக்குது. இதுதான் காரணமே பலகீனமாகிறதுக்கு. உங்களை பற்றிய எல்லா விஷயங்களும் மற்றவங்களுக்கு தெரியும். இதுதான் முடிந்த வரையிலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் ரகசியமாக வச்சுக்கிறதா உங்களுக்கு நல்லது. ஒரு நல்லதுக்கு கூட உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க மாட்டாங்க. உங்களை எந்த விதத்திலேயாவது ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. முன்னேற விடாமல் தடுப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்களும் வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட தானே போய் எல்லாமே சொல்லுவீங்க, கேட்குறீங்க. அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி சொன்னால் எப்படி கேட்பீங்கன்னு தெரிஞ்சு தான் உங்களை பலகீனமாக்கி வச்சிட்ருக்காங்க. அந்த பலகீனத்தை இனி ஏற்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வழிவகையெல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்கள் கரெக்டாக மாறிட்டீங்கன்னா இந்த காலமானது உங்களுக்கு நல்ல காலத்தை தாங்க கொடுக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய அனைத்து நேரமே நல்லா இருக்குதுங்க. கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கு. அதையும் மீறி நிறைய பேர் கமெண்ட்ல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனால தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு போடுறேன். யாரும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக தானே பதிவே போடுறோம். எல்லாரோட வாழ்க்கையும் மாறுதல் ஏற்படணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். இறைவன் அப்படி தான் எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. பிரச்சனை எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கும் தயாராக தாங்க இருக்காரு. பிரச்சனையை நீங்கள் உணரணும், என்ன பிரச்சனைன்னு உணரணும். அதை விட்டுட்டு அது பிரச்சனை பிரச்சனைன்னு டென்ஷன் ஆகுறது, கோவப்படுறது, அதில் வந்து ரொம்ப விரக்தி ஆகிறவங்கெல்லாம் இப்படி தான் இருக்கிறீங்க. அதை எப்படி வெளியே கொண்டுட்டு வரீங்கன்னு உங்களுக்கு புரிதல் இருந்துட்டா ஜெயிக்கிறதுக்கு ஆன வழிகள் அத்தனையும் இருக்குது. ஜெயிச்சிங்கன்னா உச்சாணி கும்பல உட்காருவீங்க. அதுதாங்க வாழ்க்கையை இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய குடுப்பனை. எது ஒன்று எளிமையாக கிடைச்சிட்டா அதை நம்ம பத்திரப்படுத்த மாட்டோம். ஆனால் பிரச்சனைக்கு அப்புறம் எது கிடைத்தாலும் அதை நம்ம வீணாக்கவே மாட்டோம். அதுதான் வாழ்க்கை.
யாருக்கெல்லாம் என்ன செய்யணும், யார் எப்படிங்கிற புரிதலை முதல்ல உணரணுனாலே நமக்கு பிரச்சனை கொடுத்தாதான் முடியும். இல்லைன்னா அது பாட்டு அது போக்குக்கு போயிட்டே இருக்கும். நம்மளும் உழைச்சி உழைச்சி மற்றவங்களுக்கு செய்வோம். எல்லா விதத்திலும் தியாகிகளாகவே இருந்துட்டு கடைசி வரைக்கும் நமக்கான வாழ்க்கையை இழந்துருவோம். இறைவனுக்கு தெரியும் எந்த இடத்துல ட்ராக் மாற்றி விடணுன்ட்டு. நீ எல்லாம் தியாகியாக இருக்க வேணாம், உனக்கான வாழ்க்கையை நீ வாழ, உனக்கு கொடுத்ததே நான் நீ வாழறதுக்கு தான் அப்படிங்கிறதுனால தான் பிரச்சனையை கொடுக்குறார். பிரச்சனையை கொடுக்கும் பொழுது இறைவன் எங்கேயாவது வந்து மற்றவங்க உங்க கூட இருக்கிறாங்களான்னு பாருன்னு சொல்கிறார். அப்படிப்பட்டவர்கள் தான் உன்னுடன் கடைசி வரைக்கும் வரணும் அப்படிங்கிறதுனால தான் பிரச்சனையை கொடுத்து முடிவுக்கு கொண்டுட்டு வர்றாரு சில விஷயங்கள். நாம் அந்த பிரச்சனையை நினச்சி தான் கவலைப்படுறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு கண்ணுக்கு தெரியல. ஏன்னா வலிகள் ஜாஸ்தி தாங்க. ஒரு பிரச்சனை வரும்பொழுது வலிக்க தான் செய்யுது. வலிகள் தான். வாயால் சொல்கிறது ஈஸி பிரச்சனைன்ட்டு. ஆனால் அதை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த இடம் எப்படிப்பட்ட வலிகளை கொடுக்கும், எவ்வளோ அவமானங்களை கொடுத்துருக்கோம், எவ்வளோ மன விரக்தியை கொடுத்துருக்கோன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மிதுனராசிக்கு மட்டும்தான் எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்தது உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் கையில் ஒரு வெற்றியை கொடுக்கும் பொழுது அதை சரியாக பாதுகாப்பாக வெற்றியாக உறுதி வரைக்கும் கொண்டுட்டு போகிறது நீங்கள் தான். அதனால தான் சொல்கிறேன், பலகீனத்தை எப்பொழுதும் கைக்கு பக்கத்தில் வச்சுக்காதீங்க. உங்ககிட்டயே வச்சுக்கூடாது. பலம் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கணும். மற்றவங்களுடன் பழகும் விதத்தை நீங்கள் முதல்ல எப்படியெல்லாம் பழகுறாங்கன்னு தெளிவு ஏற்படுத்திக்கணும். சில விஷயங்களை ரகசியமாகத்தான் செய்யணும். கடைசி வரைக்குமே அது ரகசியமாக இருக்கும். அப்போ தான் ஜெயிக்கும் பொழுது எளிமையாக ஜெயிப்பீங்க. இல்லைன்னா ஜெயிக்க முடியாது, விட மாட்டாங்க, அது நடக்காது. நிறைய நன்மைகள் உங்களை விட்டு ஓடிடும். அவங்க வேண்டிக்குவாங்க, இவங்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னுவாங்க, ஏதோ ஒரு விதத்தில் சூழ்ச்சி பண்ணுவாங்க, உங்களை பற்றி மன உளைச்சலை ஏற்படுத்துவாங்க, பலகீனத்தை கொடுக்க தான் செய்வாங்க. அதையும் மீறி வரணும்னா நீங்கள் அதற்கு மேல் ஓங்கி நிற்கணும். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரையிலும் எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். ஒரு சொத்து வாங்கணும் முடிவு பண்ணிங்கன்னா வாங்கிடலாம். ஒரு செயலை செஞ்சால் வெற்றி அடைஞ்சிடலான்னா அடைஞ்சிடலாம். வேலை நல்லபடியாக மாற்றி உங்களுக்கான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லதாக தாங்க இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் கிடைச்சிதான் மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை பார்க்கும் பொழுது ஒரு பொறாமை வரதான் செய்யும். எல்லாமே கிடைச்சிருதே, எல்லாத்துலேயும் சூப்பராக இருந்தால் மற்றவங்களுக்கு அது அவங்களோட கண்ணு உங்கள் பேரில் வர ஆரம்பிச்சிருச்சு, அவங்க பார்வை உங்கள் மேலே விழ ஆரம்பிச்சாச்சு. அப்போ அவங்க உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தணும், ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு விழணும், இவங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை அவங்க மனசில் அவங்க விதைச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உன்னிப்பாக நீங்கள் தான் கவனிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் ஒருவர் முன்னேறுவதை யாராலையும் தாங்கிக்க முடியாது. மற்றவங்க மனசு அந்த மாதிரியான ஒரு எரிச்சலாக இருக்கும். அதை தான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. மற்றவங்களால் உங்களுக்கு இதுதான். ஏன்னா நீங்கள் முன்னேறக்கூடியதை மற்றவங்க ஏற்றுக்க விரும்பலை.
இந்த புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க உங்களை பலகீனமாக்காமல் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு அவங்க உங்களை பலகீனப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரையிலும் திறமையானவர்கள் நீங்கள் தான். திறமைன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் ஆண்டவன் எப்பொழுதும் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கார். திறமையானவர்கள் நீங்கள். ஆனால் அது லக்காக நீங்கள் எடுத்துக்க முடியாது. இது லக்கு கிடையாது. இது உங்களோட திறமை, உங்களோட செயல்களில் கிடைக்கக்கூடிய வெற்றி. அது பெரும்பாலானவருக்கு என்ன தெரியும்னா, அவனுக்கு லக்கு அடிச்சிருச்சு பண்ணுவாங்க. அந்த இடத்துல அவ்வளோ முயற்சி, அவ்வளோ உழைப்பு, புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் செயல்படுத்தி தான் நீங்கள் வெற்றி அடைஞ்சு வருவீங்க. ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கிடைச்சிருச்சு, எளிமையாக கிடைச்சிருச்சுன்னு நினைப்பாங்க. இதுதாங்க எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படுறது, இதுதாங்க உங்களை மட்டம் தட்டி விடுறது, இதுதான் உங்களை பலகீனமாக்கி விடுறாங்க. ஆனால் இந்த இடத்துலையும் நீங்கள் சுதாரிக்கணும். அப்போ தான் மேலோங்கி வர முடியும், அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் வாழ்க்கையை செலுத்த முடியும். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரையிலும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் பொழுது உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்திற்குரிய காலங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் வரும்பொழுது கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பாக்கியம். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் அருமையாக படிப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. புதன் உங்கள் ராசிநாதன் இல்லையா, அதனால் நீங்கள் எப்பயுமே தெளிவான சிந்தனையாக தான் இருப்பீங்க. பேசும்பொழுது ரொம்ப அழகாக பேசுவாங்க, நிதானமாக பேசுவாங்க, எல்லாருடைய மனசையும் கவர் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. கவர்ச்சியாக இருக்க மாதிரி இருக்கும், பேச்சில் ஒரு இன்பம் இருக்கும். இதெல்லாம் மற்றவங்களுக்கு உங்களை பார்க்கும் பொழுது பொறாமையாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த இயற்கையான சில விஷயங்கள். மற்றவங்களுக்கு அது கண்ணுக்கு பொறாமையாக தெரிஞ்சால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் இயல்பு. அவங்களுக்கு முட்டாள்தனத்தால் அவங்க வந்து உங்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ. அதே போல் மிதுனத்தை பொறுத்தவரையும் பெரும்பாலானோர் வாழ்க்கையில் ரொம்ப சிக்கல், எனக்கு எல்லாமே கஷ்டம், என் வாழ்க்கை அவ்வளோதான் புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்க நிச்சயமாக புலம்பிட்டு என் வாழ்க்கை முடிஞ்சே போச்சுன்னு அதோட ஸ்தம்பிச்சு போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அன்றையிலிருந்து தாங்க உங்கள் வாழ்க்கையே ஆரம்பிக்க போகுது. அதுதான் உங்களுக்கு புரிதல் ஏற்படணும். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாமே அவ்வளவுதான் என்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னையிலிருந்து தான் இறைவன் உங்களை வாழ ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பார். உங்களை எந்த விதத்திலையாவது வாழ வச்சிடணும்னுவார். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் மாற்றம். இந்த நாள் வரைக்கும் எனக்கு எதுவும் கிடைக்கல கிடைக்கல, நான் கஷ்டப்படுறேன், அதே தானே புலம்பிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிடலாம்.
இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. இறைவனோட அனுகிரகமும் முழுசாக இருக்குது. நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு பலகீனத்தை மட்டும் வெளியே சொல்லவே கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா வெளியே சொல்லாதீங்க. ஏன்னா வெளியே சொன்னால் யாரும் உங்களுக்கு சரி பண்ணி தரப்போகிறவங்க கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்கலாம். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் உங்களால் தேட முடியும். ஏன்னா தேடக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள், புத்திசாலியானவர்கள். புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது எல்லா பிரச்சனைக்கும் வழியை அவரே சொல்லிடுவார். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். நான் எதுவுமே சிந்திக்க மாட்டேன், மற்றவங்க கிட்ட கேட்டு அவங்க படி தான் நான் செயல்படுவேன். நீங்கள் போகிறதுனால தான் இன்னைய வரைக்கும் பல சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க உங்களுக்கு பலகீனத்தை எப்படியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பலமாக மாறணும், உறுதியாக மாறணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களோட வாழ்க்கை பயணத்தை நீங்கள் முடிவு பண்ணுங்க. நான் எப்படி இருக்கணும், எதை பண்ணணும், சூழ்நிலை எப்படி இருக்குது, கஷ்டமான காலமாகவே இருந்தாலும் அதை எப்படி சரி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நிதர்சனமான உண்மையை உணர்ந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் உங்களுக்கு பலமாக ஏற்படும். இல்லைன்னா காலம் முழுக்க பலகீனத்தை அவங்க கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். உஷாராக இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் கொஞ்சம் ஏமாளியாக இருந்தாலும் மற்றவர்கள் உங்களை ஒரு வழி பண்ணிட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டு அவங்க உயர்ந்த இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் மேலே ஏறி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குது. இந்த காலகட்டமும் நல்லா இருக்குது. நிதர்சனமான உண்மைக்கு வாங்க. கடனை அதிகமாக வாங்காதீங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்கள் பயணத்தை நீங்கள் பயணம் பண்ண முடிவு பண்ணுங்க. எந்த பாதைன்னு நீங்கள் தேர்ந்தெடுங்க. இதனால் வாழ்க்கையில் பலம் உங்களுக்கு ஏற்படும். பலகீனத்தை முடிந்த வரைக்கும் தவிர்த்திடலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.